எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, காகத்துக்கு உணவு வைப்பதை பற்றி தாங்க. காகத்திற்கு நீங்கள் எந்த நேரத்தில் உணவு வைத்தால் என்ன பலன்னு தெரியுமாங்க? நீங்கள் காகத்திற்கு உணவு வைக்கும்போது இந்த ஒரு தப்பை செய்திடாதீங்க. இதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் என்னென்ன? காகத்திற்கு உணவு அளிக்கும்போது எடுக்காமல் போணுச்சுன்னா ஒரு குழப்பம் ஏற்படலை, அதற்கு காரணம் என்ன என்பதையும் நாம் தெரிஞ்சுக்கலாங்க. அதற்கான ஒரு பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காகத்திற்கு நீங்கள் சாதம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா செய்யக்கூடாத சில தவறுகள் இருக்குதுங்க. அது என்னென்னு உங்களுக்கு தெரியுமாங்க? காகத்திற்கு நீங்கள் சாப்பாடு வைத்தும் சாப்பிட விட்டுலாம், அதற்கு என்ன அர்த்தம்னு கூட தெரியுமாங்க? ஆன்மீகத்தின் வழியாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. காகம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வாகனமாக இருக்குதுங்க. அதே போல் நீங்கள் சனிக்கிழமைகளில் நீங்கள் காகத்திற்கு சாதம் வைப்பது வழக்கமாக இருந்து வரக்கூடிய ஒரு செயல்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல் நீங்கள் விரத தினங்களையும் படையலிட்டு காகத்திற்கு உணவு வைப்பீங்கள்ல. சிலர் பரிகாரத்திற்காக கூட முன்னோர்களுடைய பித்திருக்களாக சாப்பாடு வைக்கிறீங்கல்ல. சாதம் வைக்கும்போது நீங்கள் ஒரு சில தவறுகளை செய்திடாதீங்க. குறிப்பாக நீங்கள் அசைவ உணவுகளை நீங்கள் காகத்திற்கு வைக்காதீங்க. அது மட்டும் இல்லைங்க, தீட்டுடன் இருக்கும்போது காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. காகத்திற்கு நீங்கள் சாதம் வைக்கும்போது மீதமான உணவோ இல்லைன்னா எச்சில் சாப்பாட்டை நீங்கள் வைத்திடாதீங்க. இதனால் உங்களுக்கு தோஷத்தை உண்டாக்கிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் குளிக்காமல் காகத்திற்கு சாதம் வைத்திடாதீங்க. அதிலும் பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் காகத்திற்கு சாதம் வைக்கவே கூடாதாங்க. சில சமயம் நீங்கள் வைக்கக்கூடிய உணவை காகம் சாப்பிடாமல் போயிடுதில்ல. இது பலருக்கு உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியும் சங்கடத்தை கூட ஏற்படுத்தலாம் சொல்ல முடியும். நீங்கள் வைக்கக்கூடிய சாதம் காகம் எடுக்காமல் போணுச்சுன்னா உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது கோபமாக இருப்பாருன்னு அர்த்தங்க. முன்னோர்களுக்கு நீங்கள் தவறாமல் பார்த்தீங்கன்னா திதி கொடுத்து வாங்க. அப்படி தவறிய பட்சத்தில் உங்கள் மீது கோபமாக இருக்கலாம். அதனால் நீங்கள் அமாவாசை தினங்களில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா புரட்டாசி, தை, ஆடி அமாவாசைகளில் நீங்கள் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு வந்தீங்கன்னா, திதியை தந்துட்டு வழிபட்டிங்கன்னா கோவிலுக்கு தவறாமல் சென்று வழிபடுங்க. மறுபடியும் நீங்கள் வைக்கக்கூடிய உணவை காகம் எடுத்து சாப்பிட்டுங்க. இல்லைன்னா குலதெய்வ கோவிலுக்கு போய் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 11 நாட்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மன்னிப்பு கேட்டு பரிகாரம் செய்துட்டு வாங்க. இது போன்ற பரிகாரங்களை நீங்கள் செய்தாலே போதுங்க.
முன்னோர்களுடைய வழிபாட்டு காகத்திற்கு வைக்கக்கூடிய சாதம் உரிய முறையில் சேர்ந்து விடுன்னு சொல்லப்படுது. காகம் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அது கத்துகின்ற திசையை வைத்து அதற்கேற்ற பலன்கள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல. காகம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே கிழக்கு தெற்கு பகுதியில் கறந்துச்சுன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்குவாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பகுதியில் இருந்து காகம் கரைவதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பணவரவு உங்களுக்கு உண்டாகுங்க. தென்கிழக்கு பகுதியில் நீங்கள் காகம் கரைவதை பார்த்தீங்கன்னா குடும்ப கஷ்டங்கள் தீர்ந்துடுங்க. அதே போல் மேற்கு பகுதியில் கரைஞ்சினா மழை வருவதற்கான அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. வடமேற்கு வடகிழக்கில் காகம் கரைவதை பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நஷ்டம் வந்துடுங்க. செயல்கின்ற செயல்களை சற்று எச்சரிக்கையாக செயல்படுங்க. காகத்துக்கு நீங்கள் சாதம் வைத்து வந்தீங்கன்னா வாழ்வில் திடீரென்று நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் கூட விபத்துன்னு வீண் பழி போன்றவற்றை உங்களை நெருங்காமல் செய்திடுமா. அதே போல் நீங்கள் செய்வினை கோளாறுகள் உங்களை அண்டாதுன்னு சொல்லலாம். தீராத கடன் தொல்லைகள்னு தள்ளி போகக்கூடிய புத்திர பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களை தரக்கூடியதாங்க நம்ம காகத்துக்கு சாதம் வைப்பது. உங்கள் நியாயமான கோரிக்கைகளும் தங்கும் தடையின்றி பார்த்தீங்கன்னா நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது யாருன்னா நம்ம முன்னோர்கள் தான். முன்னோர்கள் வழிபாட்டில் முக்கியமாக இருக்கக்கூடிய காகத்திற்கு நாம் உணவு வைத்து வருவதன் மூலம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலகிடுங்க. அந்த வகையில் நீங்கள் காகத்துக்கு சாதம் விட்டு வாங்க. காகைக்கு உணவிடுவதால் ஒரே சமயத்தை உங்களுக்கு யமனும் சனியும் திருப்தி அடைவதாக சொல்வாங்க. காகம் வீட்டுக்கு முன்னாடி நின்று கரைஞ்சினா நல்ல செய்தி வரும்னு இல்லைன்னா விருந்தினர்கள் வருவாங்கன்னு நம்பிக்கை இருக்குதுங்க. காலையிலேயே காக்கையினுடைய சத்தத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா நினைத்த காரியம் உங்களுக்கு வெற்றி பெறுங்க. நீங்கள் காகம் வீட்டுக்கு அருகில் இல்லைன்னா வாசலுக்கு அருகில் சத்தம் இடுவதை கண்டிங்கன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் நடைபெறும்னு சொல்லலாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேலோங்குங்க. தடைப்பட்ட சுபகாரியங்கள் உங்கள் வீட்டில் தடையில்லாமல் நடக்க ஆரம்பிக்கும். குழந்தை பாக்கியமும் மேம்படுங்க. சந்ததியினர் வாழ்வு சிறப்பாக அமையுங்க. கடன் பிரச்சனைலாம் தவிப்பவங்க, தொழிலில் தவிப்பவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. நசிவு ஏற்பட்டு விட்டதுன்னு மனவேதனை இருப்பவங்களுக்கும் வீட்டில் யாராவது உடல்நல குறைபாடு உள்ளவங்க நீங்கள் தினமும் பார்த்தீங்கன்னா காகத்துக்கு உணவிட்டு வாங்க. கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடுங்க. வீட்டு கஷ்டம் கூட துக்கமும் நிவர்த்தி ஆகிடுங்க. காகத்திற்கு நீங்கள் தினமுமே காலையில் உணவு வைக்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சுன்னா அதனால் ஏற்படக்கூடிய நலன்கள் என்னன்னு தெரியுமாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கடன் தொல்லைன்னு புத்திர சந்தான பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களை நீங்கள் தடையில்லாமல் நிறைவேற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. நம்முடைய முன்னோர் வழிபாட்டில் முக்கிய இடம் பெறுதுங்க இந்த காகமுமே. மறைந்த முன்னோர்களுடைய வடிவமாக நாம் காக்கையை வழிபட்டு வரோம். கலந்து கொள்வதாக பெரியவங்க சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களே. இதனால் பித்திருக்களுடைய ஆசை கிட்டும்னு நம்பிக்கை இருந்தாலுமே காக்கைகளை நீங்கள் வழிபடுவதால் சனி பகவானுடைய திருப்திப்படுத்த முடியுங்க. சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையுங்க. காக்கை சனி பகவானின் வாகனமாக இருக்குது. காக்கைகளுக்கு நீங்கள் உணவு அளிப்பது சனிக்கு மகிழ்ச்சியை தருங்க. யம தர்மராஜான்னு பார்த்தீங்கன்னா காக்கை வடிவம் எடுத்துதாங்க மனிதர்கள் வாழும் இடம் சென்று அவர்களுடைய நிலையை அறிவாருன்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் காக்கைக்கு உணவு அளித்தால யமனும் மகிழ்வாருங்க. யமனும் சனியும் சகோதரர்களாக இருக்கிறாங்கல்ல, அதனால காக்கைக்கு நீங்கள் உணவிடுவதால இருவரையுமே நீங்கள் ஒரே நேரத்தில் திருப்தி அடைய செய்வீங்க. தந்திரமான குணம் கொண்ட காக்கை பார்த்தீங்கன்னா யாராவது விருந்தினர் வருவதாக இருந்தாலும் நல்ல செய்தியாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து கத்துவதை பல முறை குரல் கொடுக்குமாங்க. இந்த பழக்கமும் பார்த்தீங்கன்னா இன்று நீங்கள் பார்க்கலாங்க. காலையில் நீங்கள் எழுவதற்கு முன்னாடியே காக்கையினுடைய சத்தம் நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறுங்க. நீங்கள் நினைக்கின்ற காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும்னே சொல்லலாம். நமக்கு அருகில் இல்லைன்னா வீட்டின் வாசலை நோக்கி கரைச்சினா நலன் பலன் உங்களுக்கு உண்டாகுங்க. அதே போல் வீடு தேடி காகம் வந்து கரைச்சினா அதற்கு உடனே நீங்கள் உணவிடுங்க. பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிற்கு எந்த வகையான விலங்கு வந்தாலுமே அது ஒரு நல்ல இல்லைன்னா கெட்ட அறிகுறியை குறிக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா காகம் உங்கள் வீட்டிற்கு நுழைந்துச்சுன்னா அது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கலவையான விளைவுகளை ஏற்படுத்தும்னு சாஸ்திரங்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்களாம். காகம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான பலன்களை அளிக்கும் தெரியுமாங்க? நம் மனதில் ஆயிரக்கணக்கான கேள்விகளை எழுப்பும் பல விஷயங்களை வேதத்தில் இருக்குதில்ல. இரவில் ஏன் நகங்களை வெட்டக்கூடாதுன்னு, மாலையில் வீட்டை சுத்தம் செய்ய மறுப்பது ஏங்க, சந்திர கிரகணத்தின் போது ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு, தரையில் அமர்ந்து உணவு உண்ண மறுப்பது ஏன்னு தெரியுமாங்க? ஒரு பூனை குறுக்கே வந்துச்சுன்னா என்ன நடக்குன்னு நீங்கள் அனைவருக்குமே வீட்டின் பெரியவர்கள் கேள்விப்பட்ட பல விஷயங்களை வேதத்தில் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கினாங்க. அப்படிப்பட்ட ஒரு கேள்விதாங்க, உங்கள் வீட்டில் காகம் வந்துச்சுன்னா அது என்ன வகையான சமிச்சையை அளிக்குது? உண்மையில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் காகத்திற்கு வருகை உங்கள் வாழ்க்கையில் கலவையான விளைவை ஏற்படுத்துதுன்னு சொல்லப்படலாம். பயணத்தின் போது நீங்கள் உங்கள் வீட்டிற்கு அருகில் காகத்தை பார்த்தீங்கன்னா உலர்த்த குரலை கத்துனுச்சுன்னா உங்கள் பயணம் பார்த்தீங்கன்னா வெற்றியாக இருக்குங்க. உண்மையிலே உங்கள் வாழ்க்கையில் சில பெரிய மாற்றங்கள் வருவதற்கான அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஒரு வேலை நேர்காணலுக்குன்னு வேறு ஏதேனும் சுப காரியங்களுக்கு நீங்கள் செல்லும்போது வீட்டில் இருந்தே மேற்கு நோக்கி காகம் பறந்துச்சுன்னா நீங்கள் வேலையில் வெற்றி பெறுவீங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் உங்கள் வீட்டில் காகம் வடக்கு இல்லைன்னா கிழக்கு நோக்கி பறந்துச்சுன்னா உங்கள் வீட்டுக்கு விருந்தினர் வருவதற்கான அறிகுறிங்க. நெருங்கிய நண்பரை கூட நீங்கள் சந்திக்கலாங்க. இது ஒரு நல்ல அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நிறைய காகங்கள் கூடி சத்தமாக கத்துனுச்சுன்னா நீங்கள் கவனமாக இருக்கணும்னு அறிகுறியாக எடுத்துக்கலாம். உண்மையிலே இந்த காகங்கள் சில விரும்பத்தகாத நிகழ்வுகளை குறிக்குங்க. உங்கள் குடும்பத்திற்கு ஒரு பெரிய நெருக்கடி இல்லைன்னா ஆபத்து வரப்போவதை முன்னெச்சரிக்கையாக இது உங்களுக்கு எடுத்து கூறுங்க. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கத்தில் காகம் அமர்ந்துச்சுன்னா அது பயங்கரமான அறிகுறிங்க. உங்கள் முன்னோர்கள் உங்கள் மீது கோபமாக இருப்பதற்கான அறிகுறிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்ய பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அனைவருக்கும் நன்றி.